அங்கு இல்லை. அதிமுகவுடைய வாக்கு வங்கி நான்காக அல்லது மூன்றாக பிளவுபட்டு இருக்கிற சூழலில் 26இல் ஆட்சி அமைப்போம் என்று எந்த நம்பிக்கையில் திரு எடப்பாடி பழனிசாமி சொல்றார்?
இல்ல, இந்தியாவிலேயே ஊழலில் பழுத்து போன திமுக பாரதிய ஜனதா கட்சியோடு இன்றைக்கு கள்ள உறவு வைத்துக் கொண்டு ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறதுங்க. அதிமுகவை தவிர்த்து விட்டு நாங்க இரண்டு பேரும் எதிரிகள் என்பதை போல ஒரு நாடகத்தை இப்ப வந்து கருணாநிதியுடைய நாணயத்தை வெளியாருக்கு வர்றாரு, யாரு வர்றான்னு பாருங்க. ராஜ்நாத் சிங். ஏன் நீங்க சோனியா அம்மையார் கூப்பிடல, ஏன் ராகுல் காந்தி கூப்பிடல அப்படின்னு சொன்னா டெல்லியில பாருங்க.
மத்தியில் யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்கள தான் சார் கூப்பிடுவாங்க. யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க தான் சார் வருவாங்க.
பேசும்போது நீங்க பேசாதீங்க, அதிகமா சார்
மத்திய அமைச்சர் தானே வர்றாரு. சரி சரி,
நீங்க 4 பேர் வந்து அதிமுக எதிர்ப்பாளர் பேசுறாங்க. 4 பேருமே அதிமுக எதிர்ப்பாளர், ஒரு ஆள் பேர் பேசுவீங்க சார்.
யாரை 4 பேருன்னு சொல்றீங்க?
நீங்க பேசுங்க, சார்.
சரி,
நீங்க பேசுங்க, பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்களே பேசுங்க.
நீங்க ஏன் சோனியா காந்தியை கூப்பிடலன்னு சொன்னீங்க, மத்திய அமைச்சர் வர்றாருன்னு சொன்னேன், அவ்வளவுதான்.
சரி சார், இது அறிவு வேண்டாமா சார்?
நீங்க தொடரலாம். மணிகண்டன் நீங்க தொடருங்க.
4 பேர் அதிமுக எதிர்ப்பாளர், ஒரு ஆளு வந்து அதிமுக எப்படி பேசுவீங்க? குறுக்க எப்படி பேசுவீங்க?
எங்க யார் யார் யாரெல்லாம் எதிர்ப்பார்கள்னு சொல்றீங்க நீங்க? சரவணன் பேசுறாரு.
ஒரு நிமிஷம் பாருங்க, இது தவறுங்க.
சரி,
பாருங்க, இது எல்லாருமே எல்லாம் ஒண்ணு சேர்ந்து கூட்டாளிகள் தெரியும், நல்லா தெரியுங்க. பத்திரிகையாளர் பேர்ல, அரசியல் விமர்சகர் பேர்ல, திமுக பேர்ல வந்து எல்லாருமே
சரி தொடருங்க. சரி நீங்க சரி அது போதும், நீங்க விவாதத்துக்கு வாங்க. அதெல்லாம் தெரிஞ்சுதான் விவாதத்துக்கு வந்திருக்கீங்க, அதெல்லாம் கேட்டு தான் நீ கேள்வி ஒத்துக்கிட்டு தான் வந்திருக்கீங்க.
நீங்க தவறு பாருங்க சார். இந்த மாதிரி நீங்க அதிமுக ஆதரவா 2 பேரும் வளருவீங்க, திமுக வருவீங்க.
நீங்கள் விவாதத்துக்கு வாங்க. விவாதத்தின் தலைப்பை ஒட்டி வாங்க.
இப்ப எல்லாருமே அதிமுக எதிர்ப்பாளர்கள் எப்படி பேசுவாங்க?
2026இல் திமுக அதிமுக பாஜக தேர்தல் கணக்கு என்ன என்று தலைப்பு.
நான் பேச விட மாட்டாங்க. நான் எதுவும் பேசக்கூடாது, குறுக்கிட்ட எப்படி பேசுவீங்க?
உங்களிடம் ஒரு கேள்வியை வச்சிருக்கேன். அதிமுக பிரிந்து கிடக்கிறது, வாக்கு வங்கி பிரிஞ்சிருக்குங்கிறாங்க, கூட்டணி கட்சிகளும் இது போல இல்லை, எந்த நம்பிக்கையில் அதிமுக ஆட்சி அமைக்கணும்னு சொல்றீங்கன்னு கேட்டிருக்கேன்.
நான் சொல்றேன் சார், குறுக்கிட்டீங்கன்னா நான் வெளியே சார், குறுக்கிட்டா வெளியே போயிடுறேன், அவ்வளவு.
உங்கள் நேரம்.
இல்ல, குறுக்கிட்டீங்கன்னா நான் வெளியே போயிடுறேன், சொல்லிட்டு பேசுறேன், அவ்வளவுதான்.
நீங்கள் கருத்து இருந்தால் கருத்தோடு வாங்க
அவங்க இந்த இஷ்டத்தையும் 4 பேர் திட்டிங்க, அவ்வளவுதான். அது அதிமுக நேரடியாக வர்றதே இல்லை.
சார். அவங்களுடைய கருத்துக்கு பதில் சொல்றதுக்கு வந்திருக்கீங்களே, ஏன் சார் உங்க நேரத்தை வீணடிக்கிறீங்க?
இல்ல பாஜக சார், அவர்தான் சார் குறுக்கு பேசினாரு.
கருத்து இருந்தால் சொல்லுங்க சார். ம்
சார் ஒரு நிமிஷம், கோபியை பேச நினைக்கும் போது இடைமறிச்சு என்ன பேச முடியுமா?
சரி, இடைமறிச்சு சார், அது போய் 2 நிமிஷம் ஆச்சு சார். 2 நிமிஷம் வீணடிச்சிட்டீங்க சார்.
நான் இருக்கிறது இதுதான் சார் காரணம் விளக்கணும்.
தொடருங்க சார்.
இதுதான் நான் வெளியில இருந்து பேசுறேன், அரங்குல இருந்து பேசும்போது வேறு மாதிரி இருக்குங்க.
ஆ
வெளியில இருந்து பேசுனா கஷ்டமா இருக்கு, புரிஞ்சுக்கங்க.
சரி, உங்களுக்கு யாரும் இடையூறு இல்லை, நீங்களா அப்படி நினச்சிக்கிறீங்க. தொடருங்க.
அதாவதுங்க, கள்ள கூட்டணி என்பது திமுகவும் பாஜகவும் வைத்துக் கொண்டு நீங்க என்ன திட்டுங்க, நான் ஒன்னும் திட்டுறேங்கிற பாணியில தமிழ்நாட்டுல அரசியல் பண்றாங்க வந்து வெளிப்படையான உண்மை. ஏன்னா இன்னைக்கு பாருங்க, அண்ணாமலையோட நேரடியாக தொலைபேசியில திரு ஸ்டாலின் அழைத்து பேசுகிறார். ஏன் பேசுகிறாரு? அண்ணாமலை என்ன ஊழல் குற்றச்சாட்டு என்ன சொன்னாரு? இப்போ இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே ஆட்சின்னு சொன்னா திமுக தான். சர்க்கார் கமிஷன் என்ன சொல்லுங்க? அப்ப இவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி நடத்திய திமுக கடந்த காலத்துல அதிமுகவோடு ஒப்பிட்டு பேச எந்த தகுதியும் இல்லை. என்ன காரணம்னா, அவிநாசி அத்திக்கிறது யார் போனான்னு பாருங்க. 60 ஆண்டு காலம் போராடிய விவசாயிகளுக்கு எடப்பாடியார் ஒரே ஆணையில நிறைவேற்றி கொடுத்தார். 90% பணிகள் முடிந்தது. அதே மாதிரி குண்டாவளை பிரச்சனை அப்படித்தான் ஆனமலையே நல்லா இருக்கு. இன்னைக்கு பாருங்க சார், கேரளாவுல திரு விஜயன், பினராயி விஜயன் நெருங்கி உறவு வச்சுக்காங்க. ஆனா இன்று வரை முதலமைச்சரோ துணை அமைச்சர்களோ நேரில் பேசுனாங்களா? எடப்பாடியார் 2 முறை நேரடியாக சென்று முதல்வரோடு பேசி அவரும் ஒப்புதலுக்கு தயாரான நிலையில ஆட்சி பதிவாயிடுச்சு. அதே மாதிரி 7.5 கால்நடை பூங்கா, மருத்துவக் கல்லூரிகள், சட்ட கல்லூரிகள் என்ன சாதனை அதிமுக பண்ணுங்கிறீங்க? அதாவது உண்மையை சொன்னால் தொலைநோக்கு பார்வையோடு அதிமுக மிகச்சிறந்த ஆட்சி நடத்தியது. அந்த நல்லாட்சி தான் மீண்டும் அமைப்போம் என்று எடப்பாடி சொல்றாரு. இப்ப இதை திமுக என்ன பண்ணுவாங்க? 1000 ரூபாய் கொடுத்தீங்க, கொடுத்து போட்டு 100 ரூபாய் ஒரு யூனிட்டுக்கு வந்து அம்மா ஃப்ரீயா கொடுத்தாங்க. எந்த மக்களும் மின்சார கட்டணமே இல்லாமல் சலுகை அனுப்பிச்சாங்க இல்லைங்களா? ஆனா இன்றைக்கு பாருங்க, ஒரு சாதாரண வாடகை வீட்டில் குடியிருப்பு கூட குறைந்த கட்டணமாக 500ல இருந்து 1000 வரைக்கும் செலுத்துறாங்க. திமுக என்ன சாதனை பண்ணிச்சுங்க? 1000 ரூபாய் மாதம் மாதம் கொடுத்த பேர்ல மறைமுகமா பிடுங்குறாங்க. அதே மாதிரி சொத்து வரி, பத்திரப்பதிவு எல்லாவற்றிலும் பாருங்க, எல்லாவற்றிலும் வரியை உயர்த்தி விட்டு 1000 ரூபாய் கொடுத்தோம், இலவசமா பஸ் பயணம் கொடுத்தாங்கிறாங்க, இலவசமா பஸ்ல போறாங்க.
சரி, முடிச்சிடும்.
ஆனா அத்தனை விலைவாசி ஆகி போச்சு. இன்றைக்கு உண்மை சொல்ற ஆசிரியர்கள் எடுத்துங்க, மருத்துவர் எடுத்துங்க, அத்தனை பேருமே கொந்தளிச்சு கொதிச்சு போயிருக்காங்க. கடந்த தேர்தலில் மோடியை காரணம் காட்டி பிரதமர் தேர்தலில் மோடியார் ராகுல் வருகிற போது வெற்றி பட்டியலுடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வருகிற போது 2019 எடுத்த முடிவை 2021 மக்கள் ஏன் மாற்றினாங்க? மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்துல கிட்டத்தட்ட 49 தொகுதியில திமுக மிக குறைந்த வாக்குல வெற்றி பெற முடிஞ்சது, அவ்வளவுதான். அப்போ அந்த அளவுக்கு நெருக்கடியை நெருக்கத்தை அதிமுக கொடுத்தது என்று சொன்னால் மக்கள் இன்னைக்கு நினைக்கிறாங்க திமுக 3 ஆண்டு காலம் செய்து கொடுங்கோல் ஆட்சி, இந்த கொடுங்கோல் ஆட்சியை விரட்டி அடிக்கணும் என்றுதான் 2026 மக்கள் உறுதியா இருக்காங்க. ஆனா நாடாளுமன்ற தேர்தல ஒன்று இல்ல, பேசியதெல்லாம் போய் ஏன் கல்வி கட்டணம் பத்துன்னு சொன்னாங்க.
வர்றேன் சரவணன், இருங்க, முடிச்சிடும்.
மாணவர்களாக எல்லாம் என்ன சொல்றாங்க, எல்லாத்தையும் ஏமாத்துனாங்க. நீட்டு வந்து இன்றைக்கு ஒரு தனுசு ஒரு மாணவன் தற்கொலை செய்கிறார். என்ன பண்ணீங்க? இதே அதிமுக நடந்த போது அத்தனை கட்சி கூடி தினசரி போராட்டம் பண்ணீங்க. இப்ப யாரு ஏன் வாய் விட்டு மௌனம் வைக்கிறீங்க? அப்போ உங்களுக்கு வந்தா ஒண்ணு, அதிமுக வந்தா ஒண்ணுங்களா? மக்களை தொடர்ந்து முட்டாளாக்க முடியாதுங்க. கடந்த நான் சொல்ற 1972 இருந்து இன்றைக்கு வரையிலும் திமுக சொன்னீங்கல்ல, அவிநாசி அத்தியத்திரத்தை வந்து பள்ளின்னு சொல்லி திமுக தேர்தலுக்கு தவறாம சொல்லிருக்கு. ஒவ்வொரு தேர்தலுக்கிலும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அவிநாசி அத்திக்கரத்தை நிறைவேற்றுவோம், ஆனைமலையார் அண்ணா நிறைவேற்றுவோம். நிறைவேற்ற பாருங்க, நான் வேணா எல்லா தேர்தல் வரைக்கும் படிச்சு பாருங்க.
ஆனால் நீங்கள் 2011 21 காலத்தில் அதை ஆரம்பிச்சிங்க, ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது.
அதாவது மக்களை
அதுக்கப்புறம் நிதி ஒதுக்கினாங்க. ஆனால் 2009 DPR விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்க திமுக ஆட்சி காலத்தில் தான் உத்தரவிடப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க.
சார், நீங்க 2016 கூட திமுக என்ன சொல்லுச்சு? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பூரண மதுவிலக்குன்னு சொல்லுச்சு. அம்மையார் கனிமொழி என்ன சொன்னாங்க?
இல்லை, நான் அத்திக்கடவு அவிநாசி
நான் அப்படி சொல்லவே இல்லை, அப்படி சொல்ல இல்ல, அதே அவன் சொல்றேன், அது சொல்ல வர்றேன். அதிமுக அப்படி அல்ல சார். கடுமையான போராட்டம் நடந்த போது விவசாயிகளை அழைத்து பேசி இந்த திட்டத்தை நிறைவேற்றியது. நீங்க கூட இந்த 3 வருஷமா கிடப்பிலேயே போட்டாங்க. இந்த 3 வருஷம் நிறைவேற்றி இருந்தீங்கன்னா இந்நேரம் அந்த பகுதி மக்கள் எல்லாம் பயன்பெற்றிருப்பாங்க. இன்னைக்கு எடப்பாடியார் நாளை திருப்பூர் மாவட்டத்தை பல்லடத்தை விவசாய சங்க தலைவர் NS Palaniswami மணிமன்றத்தில்,
sir திட்டத்தை கிடப்பில் போட்டு தான் எப்படி சார் நீங்கள் தொடங்கி வைக்க முடியும்?
அதுதான் சார் காலதாமத காரணம் என்ன? யார் வேணாம்னு சொன்னா 90 பணியில முடித்த நிலையில என்ன காரணமாச்சு? 250 கோடி கூடுதலா இருக்கிறாங்க, அவ்வளவுதான். என்ன பண்ணாங்க? இப்ப எவ்வளவு தொகை ஒதுக்கி வேற திட்டங்களுக்கு? அந்த NS Palaniswami மணிமன்றத்தில் நாளை நடக்குதுங்க. அந்த விவசாய சங்க மாநாட்டுல திரு எடப்பாடி பழனிசாமி பேச இருக்கிறார். இதற்கு பயந்து உடனடியாக இன்றைக்கு முதலமைச்சருக்கு அக்கறை வந்து திறப்புல பண்றாரு.
சரி, பேசலாம் பேசலாம்.
அதே மாதிரி பரம்பிக்குளம் ஆழியார் சார், பரம்பிக்குளம்
முதல் கட்ட பார்வையை அடுத்து நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். நான் அடுத்து வர்றேன். இல்லை, பதில் சொல்ல வேண்டாம், அடுத்து வர்றேன். நீங்கள் அடுத்து சேர்ந்து உங்களுக்கான நேரம் கொடுக்கப்படுறப்ப நீங்கள்
சார் ஒரே நிமிஷம் சார், பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன சட்டத்துல 2ஆம் மண்டலத்துக்கு தண்ணீர் திறந்து விடப்படல. காரணம் என்ன? அந்த குண்டாறு அணையில வாய்க்காலுக்கு சீரம் பண்ணவே இல்லை சார், மணிக்கு காண்டூர் கால்வாயில. இப்ப என்னாச்சுன்னா விவசாயிகள் 4 மாதம் குடிநீர் கூட வழி இல்லாம லாரி தண்ணி வாங்கி தென்னம்பிள்ளை கொடுத்து எல்லாம் கடுமையான வறட்சி. எடப்பாடியார் கடும் அறிக்கை கொடுத்த பிறகு அவசர அவசரமாக நாளை மறுநாள் திருப்பலா தண்ணி திறப்பா பண்றாங்க. அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் மெத்தனாக இருக்கிற அரசு தான் திமுக அரசு, ஸ்டாலின் அரசு.
சரி, பேசலாம் சார். நீங்கள் முதல்ல குறிப்பிட்டீங்க 4 பேர் இருக்கல எனக்கு எதிர்ப்பாளர்களா என்று.
ஆனா ஆனந்தமா சொல்றாங்க.
தலைப்பை பாருங்க, அதிமுக, திமுக, பாஜக 2026 தேர்தல் கணக்கு என்ன என்று வைத்திருக்கிறோம். அந்த தலைப்பு சார்ந்துதான் வந்திருக்கிறார்கள். உங்களுக்கு எதிராக இருந்தால் அவர்கள் கருத்து உங்களுக்கு எதிரான கருத்து என்றால் மக்கள் புரிந்து கொள்வார்கள் யார் எதிராக யாருக்கு இருக்கிறார்கள் என்று.
அது சிலருடைய ஆசைங்க. அது மக்கள் ஓட்டு போடுறதுக்கு மக்கள் இருக்காங்க. ஒரு ஆள் சொல்லி எல்லாம் நடக்க போறதில்லை இல்லைங்க. இப்ப 400 தொகுதியை வெல்வோம்னு சொல்லி திரு மோடியும் பாஜகவும் கருத்தியல ஆழமா மண்ணில விதைச்சாங்க. 400 தொகுதி 400 தொகுதின்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டில் 25 தொகுதி வென்றே தீரும் சொன்னாங்க. ஆனா என்னாச்சுன்னு பாருங்க, 150 தொகுதியில 100 200 வாக்குல வெற்றியே பட்டாங்க பாரதிய ஜனதா கட்சி. இன்னும் சொல்ல போனா மைனாரிட்டி மாறிடுது. அப்போ 400ன்னு சொல்லி ஏன் விதைச்சாங்கன்னு சொன்னா மக்கள் மத்தியில ஒரு கருத்தியல் பரப்பி அதன் மூலமா மக்களை வந்து ஒரு நம்ப வைக்கிறது. அதே மாதிரி திமுக 200 தொகுதியில் வெல்வோம். எதை அடிப்படை சொல்றீங்க? இதே மாதிரி நீங்க YSR Congress இந்த மாதம் 1000 ரூபாய் தர மாதிரி அளவு கொடுத்துருந்தாரு. என்னாச்சுன்னு பாருங்க. அதாவது மக்கள் அதை பார்க்க மாட்டாங்க. இந்த ஆட்சியை மதிப்பீடு செய்வாங்க. கடந்த ஆட்சி எடப்பாடியார் ஆட்சி எப்படி, ஸ்டாலின் ஆட்சி எப்படி, இந்த இரண்டுக்கான ஒப்பீடு தான் நம்ம வருமோலியே. நீங்க 1000 பிஜேபி வந்து ஏத்து நிக்கிறீங்க, கூட்டணி போறது வேணாம்னு சொல்ல. இப்ப ஒண்ணு 2014 சொன்னது உண்மைதான். 2014 வாங்கின அதே வாக்கத்தை 2024 பாஜக அவங்க கூட்டணி வாங்கிருக்குது. அன்னைக்கு கூட கொங்கு ஈஸ்வர கட்சியா கூட்டணி இருந்தாங்க. ஆனா இன்றைக்கு அவங்க கூட்டணி இல்ல.
அப்ப தேமுதிக இருந்தது. இப்ப அப்படி அல்ல. உண்மையை சொல்லணும்னா பாரதிய ஜனதா கட்சி என்கிற ஒரு கட்சியை இங்கே வந்து தங்களுடைய எதிரியாக கொண்டு வர திமுக முயற்சிக்கிறது உண்மை. அதிமுகவை முதல்ல அழிச்சிட்டோம்னா அந்த இடத்துக்கு பாஜக வந்துருங்க. அப்ப சித்தாந்தம் என்ன? இந்துத்துவா திராவிடம் கொண்டாட்டோம்னா ஒரு திராவிட இயக்கம் காணாம போயிடும். இதுதான் பாஜக திட்டம், திமுக திட்டம்ங்க.
சரி
இதை பாஜகவும் திமுகவும் சேர்ந்தே செய்து இதை நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் முறியடிப்பாங்க.
சரி சரி. பாஜக எதிர்ப்பு என்கிற நிலையில் திமுகவுடைய நிலை என்பது கொள்கை சித்தாந்த ரீதியாக உறுதியாக இருக்கிறது. ஆனால் அதிமுகவுடைய பாஜக எதிர்ப்பு என்பது வாக்கு வங்கிக்காக அப்படின்னு சொல்றாங்க.
சார், அது மிகப்பெரிய அபத்தம். பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் அதிமுக இல்லை, தமிழ்நாட்டில் யாருக்குமே இல்லை. திமுக தான் இதை செட் பண்றாங்க. ஏன்னா பாஜகவை பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு அவங்களால வெற்றி பெற முடியாது, தேர்தல் டெபாசிட் வாங்க முடியாது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் பாருங்க, அப்ப தெரியும். நீங்க கடந்த காலத்திலேயே இந்த மாதிரி நின்றுருக்காங்க. அண்ணாமலை வந்து மாத்திட்டான்னு சொல்றாங்க. அண்ணாமலை என்ன பண்ணாங்கிறது அந்த தொகுதியை சேர்ந்து எனக்கு தெரியுங்க. ஒரு பைசா செலவு பண்ண மாட்டேன்னு சொன்னவரு ஒவ்வொரு ஊருக்கும் 1 லட்சம் ரூபாய் கொடுத்தாரு இல்லையா? மனசாட்சி கேட்க சொல்லுங்க. இது பொய்யான, அது நீங்க நல்ல நாடு வேஷம் போடலாமுங்க. அண்ணாமலை வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய படிப்பினையை கற்றுக்கொள்வார். வேணா பாருங்க. ஏன்னா அதிமுக எதிர் திமுக தான், திமுக தான் பாஜக என்று கட்டமைக்க முயலுங்க. ஏன்னா அதிமுக மீண்டும் வந்துவிட்டால் தனக்கான வாய்ப்பை போய் அது பாஜக வந்து அதுதான் பயப்படுது. அதனால ஒரு பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு கட்சியை திமுகவும் அந்த கூட்டணி கட்சியும் சேர்ந்து முன்னிலைப்படுத்துறாங்க.
சரி
அதிமுக ஒரே இலக்கு, திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும், திமுக தான் எதிரி என்று நிக்கிறதுங்க. பாஜக தேவையில்லாத ஒரு சக்தி சார் சீமா நடத்துங்க, எந்த வாய்ப்புமே இல்லாம தனியாக நின்று 8.5% வாங்கிட்டாரு. இப்ப பாரதிய ஜனதா கட்சி எல்லாமே சேர்ந்து இவ்வளவு வாக்குன்னு சொன்னா எப்ப வாங்கின வாக்கு பாருங்க. ஒண்ணு இல்ல, 26 அதிமுக அளிக்கிற வாக்குறுதியிலிருந்து பாருங்க, எடப்பாடி எடுக்கிற வியூகத்திலிருந்து பாருங்க, 2026 அதிமுக தான் வெல்லுங்க.
சரி சார், அப்படிதான் சார் 24ல சொன்னீங்க, மெகா கூட்டம் எல்லாம் சொன்னீங்க, எந்த கட்சியும் வரல, ஒரு இடமும் கிடைக்கல.
சார் மகேஷ் சார், இப்படி சொல்லாதீங்க. அதாவது பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக அவங்க ஜன்னல் திறந்து வச்சிருந்தாங்க, வாசல் திறந்து வச்சிருந்தாங்க, கதவு திறந்து வச்சிருந்தாங்க. அதிமுக விட முடியல, வந்திருந்தா எல்லாம் இருந்திருப்பாங்க.
இல்ல இப்ப 2024 மக்களவை பொதுத் தேர்தலப்ப அப்படிதான் சொன்னாங்க. போன செப்டம்பர்லேருந்து மெகா கூட்டணி அமையும் அதிமுக தலைமைன்னு சொன்னீங்கல்ல
அதுதான் சார். சார் அதிமுக சார் அமித்ஷா காத்திருந்தாரா இல்லையா, மோடி காத்திருந்தாரா இல்லையா, எல்லாருக்கும் தெரியும் விஷயம். எடப்பாடி பேச விட்டாங்களா இல்லையா? எடப்பாடி அதை ஒத்துக்கல. பாஜகவோட சேருவேன்னு சொல்லியிருந்தா மொத்த கட்சியிலே
சார். அதெல்லாம் 23 செப்டம்பர்ல சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் 6-7 மாசம் இருந்துச்சு. மெகா கூட்டணி சொன்னீங்க, ஒரு கட்சியும் வரலையே சார் தேமுதிக தவிர.
கடைசி வரை முயற்சித்தாங்க. கடைசி வரை முயற்சித்தாங்க. உண்மை. அண்ணாமலையே கோபம்னு சொன்னா அவருக்கு வெற்றியை அண்ணாமலையால வெற்றி பெற முடியாது.
சரி
அதிமுக 5-6 எம்பி ஜெயிச்சிருப்பாங்க, மத்தியில் அமைச்சராக ஆசைப்பட்டாங்க. எல்லாத்துக்கும் போச்சு. ஒரு கட்சி எம்பி கூட முடியாத பிஜே மாமா ஜெயிச்சு மத்திய இடம்பெல்லாம் நினைச்சாங்க.
சரி சரி
அந்த தேர்தல்.
சரி, பேசலாம்.